இலக்கியாவுக்கு இப்போ மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா கௌதமை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக போலீஸ் வந்துட்டாங்க. என்ன தான் சொன்னாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் எதையுமே கேட்குற மாதிரி இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கௌதம் மேலே மிகப்பெரிய ஒரு பழி விழுந்திருக்கு. இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஏதேதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எல்லா உண்மையுமே தெரிய வந்ததுனால, அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் இருந்துட்டு கார்த்திகை வந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு வரதுக்காக ஒரு சில விஷயங்கள் செஞ்சார் இல்லையா, அது எல்லாத்தையுமே வீடியோ ஆதாரமாக வந்து வச்சுருக்காங்க. அதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அடுத்தடுத்து பல பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறத பார்த்துட்டு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா இருக்காங்க. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்ததான் நம்ம கார்த்திக் எங்கே இருக்கான் என்ன ஏது அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க போகிறாங்க. ஏன்னா எஸ்எஸ்கே தான் பிளான் பண்ணி இது எல்லாத்தையுமே பண்ணி வச்சிருக்காரு இல்லையா, அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி தீருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான வெறியோடு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்ருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.